இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள வந்திருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபர்ஸ்க்கும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்து அமர்ந்து இந்த இடத்தை பெருமைப்படுத்திய என்னுடைய அன்பு சகோதரர் அற்புதமான ஒரு இயக்குனர் எனக்கு வாய்ப்பு கிடைச்சு கூட அவரோட நான் செய்ய முடியாமல் போயிடுச்சு அது ஒரு வருத்தம் இருக்கு அப்பேற்பட்ட என்னுடைய அன்பான திரு பாக்கியராஜ் சார் அவர்களுக்கும் எங்களுக்கு முன்னால் பேசிய அவங்க வந்து எம்எல்ஏ அந்த லெவல் கிடையாது அவங்க அவங்க ஒரு மினிஸ்டராக இருக்கிறதுக்கு லாயக்கானவங்க எங்கே இங்கே இல்லை நார்த்தில் இங்கே ஆக்க மாட்டாங்க இங்கே கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க ஏன்னா உண்மையை பேசுகிறவங்க இருக்கக்கூடாது அதே போல் நான் இங்கே வந்து ஆக வேண்டும் என்று சொன்னேன் எனக்கும் இந்த இந்த படத்துக்கு சம்பந்தம் கிடையாது ஆனால் சம்பந்தம் இருக்கிறது ஒன்றே ஒன்று இந்த தம்பிதுரையால் தம்பிதுரை வந்து என்ன ஆனால் என் படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு தான் வந்தார் இல்லைப்பா வந்துட்டு நைஸாக காசட் வெளியிட்டு விழாக்கு வாங்கன்னு சொல்லிட்டார் இப்போ இதுக்கு போலன்னா அது இருப்போமா இல்லையா நான் அந்த இதில் தான் வந்தேன் ஆனால் வராமல் இருந்திருந்தா ஒரு நல்ல விஷயத்தை நான் மிஸ் பண்ணியிருப்பேன் நான் பொதுவாக இந்த கேசட் வெளியீட்டு விழா இது இதுக்கெல்லாம் போகிறதே இல்லை நான் வீட்டு சேஞ்ச் ஆகிடுச்சு ட்ரைலரு சாங் அது இதுன்னு ஏறத்தால் ஒரு முக்காவாசி படத்தை பார்த்த மாதிரி ஆயிடுது அது நம்ம நம்ம ஜனங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு விஷயம் இருக்கிற சிரமம் தெரியாமல் தேட்டரில் படம் பார்த்துக்கிட்டே இருப்பான் இன்ட்ரவிலே அனுப்பிவிடுவோம் அந்த ஃபோனில் ம் நல்லா இல்லை முடிஞ்சது கதை நம்ம கதை நல்லா இருக்குது ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் வந்து தமிழ் இடத்திடம் கேட்டுக்கொள்ள ஒரே கேள்வி இது தமிழர்களுடைய படம் தமிழன் நீதான் பார்க்கணும் இது தெலுங்குக்காரங்க பார்த்தோ இல்லை ஹிந்திக்காரங்க பார்த்தோ இல்லை மலையாளிஸ் பார்த்தோ இது போகிறது இல்லை அதனால் நீ பார்க்க வேண்டும் நீங்கள்லாம் வந்து எங்களை பார்க்கும் போது காரில் நான் அதுக்கு தான் சில பேர்ட்டை சொல்லுவேன் நானும் சகோதரர் விஜயகாந்த்லேருந்து நாங்கள் ஒன்றா இருந்தோம் எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாகு சந்திரசேகர் காரில் டேத்தப்படுறேன் நடிகர் போடுற திரும்பியே பார்க்காத

அவரை பத்தி பேசுறாங்க எல்லா வேலையும் எடுத்துக்கிட்டு செய்கிறாரு போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு சின்ன பையன் இந்த வயசுல கூட நான் எழுபத்தி ஒரு வயசு ஆகுது எனக்கு ஐம்பத்தி ஓர் ஆறு வருஷம் இது எனக்கு சினிமால நான் வந்து ஒரு நடிக்கிறது தான் லாயகர் இந்த என்னுடைய சகோதரர் கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால் முடியாது அந்த எல்லாத்தையும் மண்டையில் போட்டுட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான் லண்டன் போனால் கூட சும்மா சுத்தி பார்க்கறதுக்கு போகிறதில்ல அங்க போய் அந்த ஏஐ போய் கத்திக்கிட்டு அது இன்னொரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு அதை கற்றுக்கிட்டுருக்காரு ஆக அப்டேட்டாக இருக்கிறவர் அவர் அவர் மாதிரிலாம் நம்மளால முடியாது நமக்கு எவ்வளோ ஏகப்பட்ட வேலை வெளி வேலை இருக்குது நிறைய அதனால் சொல்கிறேன் அதனால் இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை வெறும் நடிப்பு ஸ்டார்ட் கேமரா நல்ல நடிப்போம் ஒரு ஒரு பெரிய நடிகர் சொல்லியிருக்காரு என்னை பற்றி இல்லை சார் அவர் படத்தில் போடலாம் லேட்டாக வருவார் சாப்பாடு அது வேணும்னு கேட்பாரு இடம் இடம்லாம் இருக்கார்னு கேட்பாருன்னு சொல்லாம அவர் ஒரே ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு நல்லா நடிப்பார் சார் அது ஒரு தொல்லை இப்போ எப்படி இருக்கு பாரு இப்போ சினிமா நல்லா நடித்தா ஒரு தொல்லை ஆயிடுது ஆனால் இதையெல்லாம் மீறி இப்போ இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு ஒரு ஒருத்தர் ஆடா நம்ம இல்லாமல் போயிட்டு போய் இந்த ஃப்ரேமில் எல்லாரையும் யூஸ் பண்ணியிருக்கார் எல்லாரையும் போட்டு காமிஸ்டாப்ல தம்பி துறை இந்த பெரிய மனசு வேற யாருக்குமே வராது வேற யாருக்குமே வராது நானே சில டைம்ல நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு நல்ல வார்த்தையை மனசுக்குள்ள வச்சு போடவே இல்லையே போட்டோ நம்ம போட்டோவே போடலன்னு யோசிச்சிருக்காங்க இதெல்லாம் மனிதர்களுக்கு உண்டு தர்றேன் கஷ்டப்பட்டோம் வரலையே இருந்தேன் ஆனா இங்க தம்பி துறை அந்த வேலையே இல்லை நான் பார்த்ததுல சந்தோஷப்பட்டேன் எல்லாரையும் போட்டாச்சு போனவன் வந்தவன் கொண்டவன் தடிக்க விழுந்தவங்க உட்கார்ந்தவன் எல்லாரும் ஃபோட்டோ போட்டார் எல்லாரையும் கூப்பிட்டு மேடியில் உட்கார வைக்கிறேன் இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் இப்படி உட்கார வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் நான் உண்மையிலே பாராட்டுறேன் அப்போ நாங்களும் மியூசிக் டைரக்டர் பார்க்குறோம் இவங்கள பார்க்குறோம் எடிட்டர்ஸை பார்த்தா எல்லாரையும் பார்க்குறேன் அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து புதுசாக பார்க்குறேன் என்ன பாரேன் அவர் சொல்கிறாரு நான் சினிமாவில்தான் இருந்தேன் நான் எப்படி வரணும்னு நினைச்சேன் நான்லாம் சொல்கிறாரு நீ இப்போ வந்துட்டு இல்லை ஏன் வந்துடுவே இன்னும் பெருசாக வருவேன் பெருசாக ஆகவே முடியாது உழைப்பு வேண்டும் டெடிக்கேஷன் வேணும் நான் வந்து ரொம்ப வெங்கல பாத்திரக்குள்ள க கடைக்குள்ள யானை போட மாதிரி நான்லாம் சில சல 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 சில ஒரு சொத்தை வரும் ஆனால் கேமரா முன்னாடி போய் உட்கார்ணும் நிற்கிறோன்னா சீரியஸ் ஆகிடுவேன் கில்லரி டிஸ்டிங்க்ட்டு வந்துடும் எதிராளியை விடக்கூடாது நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்வேன் நான் செஞ்சாதான் ஏதோ ஒரு அளவுக்கு செய்யலாம் ஏன்னா சிவாஜி பார்க்கு திருடுறது புரட்சித்தலைவர்கிட்ட திருடுறது எங்க அப்பா திருடுறது ஜெமினி சார்ட்டன்னு திருடுறது எல்லாம் இருக்கு அதெல்லாம் இல்லாம இல்ல அவங்க அளவுல இருக்காது ஏன்னா அவங்கெல்லாம் வந்து காவேரி நதி மாதிரி இல்ல கங்கை நதி மாதிரி நமக்கு வசதி இருக்கா மக்களை மட்டும் எடுத்துக்க வேண்டியதுதான் தண்ணியா நமக்கு வசதி இருக்கா பக்கெட்ல வச்சு தண்ணியை எடுத்துக்க வேண்டியது ஆனா எங்க அப்பா சொல்றது ஒரு நல்ல வேத வாக்கு அது மட்டும் மனசுல வச்சிருக்கேன் தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்டா இல்லைன்னா சினிமாவில் விட்டுட்டு போயிடுவான் செத்து போயிட்டு அவங்களுக்கு வேற போட்டு போயிடுவான் அதை நான் இந்த ஒன்றரை வருஷத்தில் ஒன்றரை வருஷம் எனக்கு இந்த கால ஆப்ரேஷன் நான் பண்ண அப்புறம் பின்னாடி அந்த பேக் போன் பிரச்சனை வந்துருச்சு எனக்கு உடஞ்சிருச்சு அப்போ ஒரு ஒன்றரை வருஷம் இப்ப தான் இந்த சினிமால நடிக்க ஆரம்பிச்சேன் இதை எழுதுறாங்க உடம்பு சரியில்லைன்றத போடுறா உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்றத போட வேணாம்மா ஏய்யா அதை மட்டும் போட மாட்டேங்கிறியா அவர் நல்லாயிருக்காரு நல்லா நடக்கிறாரு போட அந்த கிரச்சஸ் வச்சுட்டு போனேன் அது போய் ரெண்டு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் கதையை இப்போ போடுறாயா ஏதோ ஒண்ணும் என்ன இப்ப போய் ரொம்ப பேர் துக்கம் விச்சாரிக்கிறாங்க ஆனா இப்ப நல்லா இருக்கீங்களா ஏன் நல்லா இருக்கிறேன் என்னய்யா இல்ல கிரச்சஸ் வச்சிட்டு அது என்ன ரெண்டு வருஷம் ஆச்சு வளர்ந்துருச்சு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஏன் உங்கள நிறைய நானா வந்து சாகர வரைக்கும் நடிக்கணும் எனக்கு அதான் ஒரே ஆசை இந்த டைரக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது என்ன கேட்டாங்க ஏன் நீங்கள் டைரக்ட் பண்ணலையான நான் டைரக்ட் பண்ணலாம் பார்க்கிறேன் சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன் டைரக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை போயிடுவோன்னு பயப்படுறேன் ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படியே சரியா நடிக்கல்னா அவங்கள மாதிரி ஒன் ஒன்மூரெல்லாம் கேட்க மாட்டேன் இவனை முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஆளை போடுறான்னு சொல்லுங்க இவ பாருங்க நாளைக்கு டைட்டில் பாருங்க இந்த மீட்டிங்குடைய டைட்டில் வரும் கொலை செய்வேல் ராதாரமிஷன் அதுக்குதான் சொல்றது நானும் ஏன்னா அவங்க போடணும் இல்லைன்னா என்ன விட்டுருவாங்களே அதனால அது போடணும் என்ன சொல்றேன்னா கெட்டதே போடுறேன் கொஞ்சம் நல்லதையும் போடலாமேன்றதுக்காக சொல்றேன் ஏன்னா ராதா பேசினால பேசுனால செய்வேன் செய்வேன் சொல்லுவர்றான்னு எனக்கு என் கேரக்டரோட ஒத்துப்போன வார்த்தைகள் அதெல்லாம் அதை பற்றி நான் கவலையே இல்லை இருந்தாலும் ஒன்று சொல்றேன் உண்மையை பேசுவதற்கு நம்ம பயப்பட வேணாம் ஜீதா ஜீதன் பாருங்க அவங்க ஏன் எனக்கு பிடிச்சதுன்னா அவங்க காங்கிரஸ் அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் அவங்களுடைய இடத்துலையே பார்த்துருக்கேன் நான் மரத்தாண்டம் வரைக்கும் வந்தவன் போனவன் பார்த்துருக்கேன் உங்கள ஆனால் இப்போ சொன்னேன் நான் உங்களுக்கு ஏன் நான் ரொம்ப பிடிச்சதுன்னா தைரியமாக சொன்னீங்க இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன் வேறு யாருக்கும் தைரியம் கிடையாது மிதி பேர் பூரா இந்த கொள்கையை பார்த்து வந்தேன் அதை பார்த்து மூஞ்சை பார்த்து வந்தேன் அப்படிலாம் ஸ்ட்ரெயிட்டாக சொன்னான் இதற்காகத்தான் வந்தேன் அப்படி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நம்ம பார்த்து முதல் நாள் நினைக்கிறேன் அப்போ சொன்னேன் உண்மையை பேசுவதற்கு எங்கமே பயம் வேணாம் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் வேணும் இந்த ஞாபக சக்தி இருக்க அது யாருக்கு அதிகமா இருக்கும்னா பொய்யை சொல்றவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொன்னுமே அந்த வேலையே கிடையாது பொய் சொல்றவனுக்கு தான் ஞாபக சக்தி வேணும் எனக்கு உண்மை பேசுறதுனால நமக்கெல்லாம் ஞாபக சக்தி தேவையில்லை ஏன்னா எப்படி இருந்தாலும் உண்மைகள் நிலைத்து நிற்கும் அதற்கா சொல்றேன் இந்த படம் இந்த படம் பார்த்த உடனே ட்ரோமான்னு போட்டிருந்தது நிச்சயமா சொல்றேன் தமிழ்நாட்டு மக்கள் ட்ரோமால விடாது இந்த படம் ட்ராமால விடாது எல்லாரும் ஹெல்தியா நல்ல படம் வந்ததுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டு வரலாம் தப்பு கிடையாது இப்போ கூட ஒரு இயக்குனர் கேட்டார் என் பக்கத்துல உட்காந்து இயக்குனர் கேட்டார் சார் உங்களுக்கு இப்போ எந்த படம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு சார் எனக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது சார் பார்ப்பேன் வாய்ப்பா போய் பார்த்துருவேன் ஆனா எனக்கு பார்க்கணும்னு சில படங்கள் இருக்கு இருந்தது இல்லைன்னு சொல்ல ஏன்னா என்ன ஒரு பதவிக்காரரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டார் சார் உங்களுடைய எய்ம் என்ன சார்னு அதான்டா எனக்கும் தெரியல சுத்தி சுத்தி தேடிக்கிட்டே இருக்கேன் என்ன எய்ம் லைஃப்ல சினிமாக்காரன் ஆயிட்டேன் எனக்கு எய்ம் கிடையாது இதோட பெரிய நடிகனாக வரணும்னு ஆசையா அது கிடையாது ஏன்னா அவர் பெரிய நடிகனுக்கு மகனாக பிறந்திருக்கும் நிம்மதியாக இருக்கிறோம் அது தப்பு இல்லை இப்போ சொல்லும் போது கூட அவரு ஏழு பொம்பள வச்சுருந்தார் அவர் வச்சுக்கிறார் உனக்கே அவர் வச்சிருக்காரு வசதியை வச்சுக்கிட்டாரு எல்லாரையும் வச்சுக்கிட்டு அவர் ஆம்படா ஏன்டா தொல்லை பண்ற விடுறா என்ன விடு நான் அப்படி இருக்க நான் இல்லை இல்லைன்னு நான் குறைட்டா இருக்கேன் விட்டுரு விட நான் என்ன பத்து நாளைக்கு முன்னாடி தேடி நடந்தது நிகழ்ச்சி ஏன்னா சிலவற்றுக்கு பதில் சொல்ல வேண்டும் சிலவற்றுக்கு பதில் சொல்ல தேவையில்லை சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் அது தப்பாக எழுதுவாங்க அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லைன்னு அதை எழுதிட்டு போட்டு தப்பு இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஓடணுமே செய்தி நிறைய வேணும் செய்தி வேணும் இப்போ பாருங்கள் அந்த பேப்பரை பரட்டினா நான் ரெண்டு பத்திரிக்கை தான் வாங்குறேன் பேர் சொல்லலை பட் பேப்பரை பரட்டினா வெறும் கொலை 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 கொல்ல பொண்டட்டி தலையை விட்டது எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் வருது தெரியுமா அதில் பரவாயில்ல பொண்டாட்டி தலை வெட்டுற அளவுக்கு வீரனா இருக்கானே பொன்னாட்டி எதிர்க்க போய் நிற்கிறதுக்கே யோசிப்பான் தலை வெட்டியிருக்கானே கேட்டா மது ஏதோ ஒன்று கஞ்சா ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு கொண்டுட்டான் கொண்டுட்டான்னு எவ்வளோ கொலை இந்தியாவது அந்த பத்திரிக்கையில் ரெண்டு மூணு கொலை தான் வரும் இப்போ பத்திரிக்கை ஃபுல்லாக கொலை அதில் நடுவில் நம்ம செய்தி ரெண்டு மூணு வருது எதுக்கு சொல்றேன்னா தை தி டோன்ட் என்கரேஜ் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதுங்க இந்த படத்தை பாருங்க பெருசாக எழுதுங்க நீங்க பெருசா எழுதணும்னு சொல்றேன் ஆனால் நீங்கள் எடுத்த உடனே அவர் எழுதியிருக்காரு இருந்தாலும் கதை வந்து என்று போகிறது எதுக்கு இது வளவலன்னு போனான் என்ன உலவலன் போனான் அவன் எடுத்தது அவ்வளோதான் முடிஞ்சா பாரு இல்லைன்னா போயிட்டே இரு நான் சொல்ற கதை தான் நான் எப்போ சொல்லுவேன் ரவி நல்லா ஆக்ட் பண்ணல சார் நல்லா ஆக்ட் பண்ணலன்னா நான் நடிச்சிட்டேன்ல படம் ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லை விட்டுட்டு போ என்ன பார்க்காத அடுத்தது பாரு எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ தான் ஒரே கம்ப ஒரே காம்பவுண்டில் ஏழு எட்டு தேட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு இருக்கிற தேட்டர் பூரா இடிச்சிட்டேன் அதெல்லாம் போயிடுச்சு நல்ல நல்ல தேட்டர்ஸ்லாம் இருந்தது போயிடுச்சு நான் தெரியாதனமாக கேட்டேன் வெல்லிங்டன் இருக்கான்னு கேட்டுவிட்டேன் ஏன்னா வெல்லிங்டனில் ஒரு சர்ச் ஒரு சின்ன கதை இருக்குது அதுக்காக கேட்டேன் இல்லைடா அதெல்லாம் எப்பயோ இடிச்சிட்டாங்கன்னு என்னடா இது நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம் வெளிண்டான இடிச்சுட்டாங்க எல்லாத்தையும் இடிச்சுட்டாங்க ஆக உங்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இப்போ சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச் ஏன்னா சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம் நடிக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாம் ஈஸி ரிலீஸ் பண்ணுறது தாலி ஆந்திரம் ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம் அந்த ரிலீஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கணும் பட் அது மட்டும்தான் கஷ்டம் ஏன்னா டெடிக்கேஷன் வேணும் சினிமாவில் நடிக்கிறதுக்குன்னு சொன்னேன் ஆனால் இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு டெடிக்கேஷன் வேணும் யூ மஸ்ட் பி டெடிகேட்டட் இந்த தேட்டர்லேருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான் நம்ம படத்தை கூடாதட்டோம் இப்படியே தான் நான் அந்த பேப்பரை பார்க்குறேன்னே பரட்டினா மூணு நாளைக்கு ஒரு படம் நான் ஒரு படம் நடித்தேன் பேர் சொல்லக்கூடாது நீங்களே யூகிச்சுங்க அப்புறமாக போதுண்ணே நம்ம படம் வெற்றிகரமான மூணாவது நாள்னு சொன்னோம் இருபத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் நூறாவது நாளில் போய் இப்போ வெற்றிகரமான மூணாவது நாள் மூணாவது நாளில் வெற்றி தானே அப்படின்னு ஆகிடுச்சு அது ஒரு விதத்தில் நல்லதுதான் நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாமல் மூணாவது நாளை பார்த்துட்டோம்னா மூடி வச்சிடலாம் சக்ஸஸ் ஆகிடுச்சுடா படம் எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம் ஏன்னா செய்து நீங்கள் நம்ம தமிழர்கள் கேட்குறோம் கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை பட் நல்லது செய்யறதுக்காக கேட்குறோம் ஏன்னா இது மாதிரி சின்ன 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 படங்கள்னு சொன்னாங்க சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் செலவாகுதே ஒழிய பருத்தி கூட்ட புண்ணாக்கா தவிர தம்பிதுரையை கேட்குறேன் நான் நடிகனாக இருந்தேன்னா என்கிட்ட என்னை பருத்தி கொட்டை புண்ணாக்கா கொடுக்குறாரு பணம் கொடுக்குறாரு இந்த படம் ஓடணும் ஓடினாதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது அவார்டு வாங்கின ஆளுங்கள்லாம் பார்த்தேன் பட் ஓடணும் ஓடுறதுக்கு ஒரு பத்து நாளாவது ஓடணும் இப்போ இருக்கிற நிலவரத்தில் ஏன்னா இரநூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணுறீங்க அதனால் ஒரு ப ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் ஒன்று பத்து நாள் ஓடணும் இல்லையா ஐம்பது நாள்லாம் கேட்கக்கூடாது தப்பு பத்து நாளாவது ஓடணும் என்று சொல்லி தயவுசெய்து நீங்கள் பத்திரிக்கைக்காரங்க எனக்கு இது இந்த குடும்பம் என் குடும்பம்தான் ஏன்னா சினிமாக்காரன் குடும்பம் தானே அதனால் எங்கள் குடும்பம் வேற நீங்களும் உதவி பண்ணுறோம் எங்களுக்கெல்லாம் வீடு தர மாட்டேங்க பொதுவாக பப்ளிக் வந்து எங்கே வேணாலும் கேளுங்க வாடகை வீட்டுக்கு நடிகனாலே நடிகராலேயோ போக முடியுமா முடியாது ஆனால் இவங்க பொழுதுபோக்குறது யாருன்னா எங்களை பார்த்து தான் பொழுது போகுது ஜாலியாக இருக்காங்க ரசிக்கிறாங்க டிவி ஆன் பண்ணிட்டு நம்ம படங்களை தான் பார்க்குறாங்களே இவ்வளையே அப்போ போய் கேட்டு பாருங்க சரி ஒவ்வொரு நேரம் சிரிச்சுட்டு இருந்தீங்க நான் தான் சார் அந்த நடிகன் எனக்கு ஒரு வீடு கொடுங்களேன் வீடு தர மாட்டேன் சினிமாக்காரனுக்கு ஏன் நீ சி சந்தோஷப்படுறதுக்கு சினிமாக்காரன் தேவைப்படுறான் ஆனால் வாடகை இருக்கிறதுக்கு எங்களை விட மாட்டுறாங்க அதனால் நீங்கள் பண்ணுறதுல தான் எங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கணும் கேட்டால் அதனால் சொல்கிறேன் தயவுசெய்து சினிமாவை வாழ விடுங்க அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது ஞாபகம் நிறைய பேருக்கு வேலை கிடையாது அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது அதனால் அது வாழ வேண்டும் சினிமா வாழணும் அதுக்கு நீங்கள்லாம் உதவி செய்யணும் பத்திரிகை தோழர்களையும் யூடியூபர்ஸையும் நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய வந்த ஜனங்கள் எல்லாருமே வெளியே போகும்போது நல்லா இருந்தது பாட்டா இல்லைன்னு சொல்ல கற்றுக்கு முதல்ல அது இருக்கு ஆனாலும் என்னது ஆனாலும் இல்லை அது அது இந்த இடத்து ஃபுல் படத்தை பாரு பார்த்துட்டு சொல்லியா தயவுசெய்து இதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுங்க வாழை விடுகள் தானே சொன்னேன் தம்பிகிட்ட சொன்னேன் பக்கத்தில் இருந்து பெரிய டைரக்டர் தம்பிகிட்ட சொன்னேன் தேட்டரில் போய் தான் நான் படம் பார்ப்பேன் நான் இந்த திரு டிவி இதெல்லாம் இதெல்லாம் மாட்டேன் எனக்கு அது ஒரு கெட்ட பழக்கம் தேட்டரில் போய் பார்த்தா தான் பார்த்தோம் படம் பார்த்த மாதிரி இருக்குது தேட்டரில் போய் விசுவாசம் எல்லாம் நான் தேட்டரில் போய் பார்த்தேன் அப்போதான் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ கை கைத்தட்டல் வந்தது எவ்வளோ கைத்தட்டல் வரலன்றது எனக்கு தெரியுது அதுக்காக சொன்னேன் புதுசு இருப்போ ஏதோ ஒன்று எடுத்தார் நடிகர் பார்த்திபன் சார் அவர் எப்பவுமே கொஞ்சம் அதை ம யாருக்கு புரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு படம் எடுப்பார் அது வேற விஷயம் ஆனால் புதுமையாக எடுப்பார் இதை நான் போய் தேட்டரில் போய் பார்த்தேன் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் எப்போ படத்தை போய் பார்த்தேன் பார்த்தேன் தேட்டரில் நல்லா இருந்ததுப்பா ஏன்னா நல்லா இருந்தால் ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் தானே அவங்களுக்கு மற்றதெல்லாம் சொல்ல மற்ற நம்மளால் செய்ய முடியாது அதில் அந்த டைட்டில் வைக்க முடியுமா அதே முடியாது அது மாதிரி இந்த இந்த ட்ராமா டைட்டில் வந்து ரொம்ப கேட்சியான டைட்டில் ரொம்ப கேட்சியான டைட்டில் ட பார்த்த உடனே இந்த மாதிரி முதல்ல சொல்லிருந்தாங்க நீங்கள் இஷ்டத்துக்கு வச்சுருப்பான் இவ்வளோ பேர் எவ்வளோ தூரம் முந்தியெல்லாம் வந்து ஒரு நடுவில் ஒரு வாட்டி சென்சார் வந்தது டைட்டில் தமிழில் வைக்கணும் தமிழில் வைங்க ட்ராமா ட்ராமானது தேங்க்யூ மாதிரியா இப்போ தேங்க்யூன்னு சொல்கிறோம் இல்லை அதை தமிழில் சொல்லுங்கள் நன்றின்னா அது வரவே வராது நன்றி தேங்க்யூ தான் ஈஸியாக வரும் இந்த ட்ராமா ஈஸியாக வரும் இந்த படம் ஓடணும் இளைஞர்கள் அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வந்திருக்காங்க யாரும் தூங்கிட்டு வீட்டில் தூங்கிட்டு தட்டி அழைப்பிவாப்பா நி டார்ட் பண்ணப்பா சொல்லலை ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்காங்க கஷ்டம்னா இந்த கஷ்டம் பட கஷ்டத்தை சொல்லவில்லை அதனால் அந்த சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் சிரமம் பார்க்காமல் இந்த படத்தை அவளை வாழ வைப்பதற்காக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள் அவ்வளோதான் சொல்வேன் நீங்கள் எல்லோருமே ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்லி தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் யாருடைய இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்